வயிற்றுப்போக்கு, மூட்டு வலி, தோல் அழற்சி, வீக்கம், புற்றுநோய், நீரிழிவு நோய், இன்னும் வயிற்றில் புண்ணு, பல நோய்களுக்கு தீர்வு தரும், தடுப்பு தரும், சிகிச்சை அளிக்கக்கூடிய நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் இன்றியமையாத ஒரு இடத்த வச்சிருக்கிறது தான் இந்த மஞ்சள். இப்படிப்பட்ட அந்த மஞ்சளில் பூ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த மஞ்சள் பூவை? வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். வாங்க, மஞ்சள் செடியில் இருக்கிற அழகான அந்த மஞ்சள் பூவை நம்ம பார்க்கலாம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் மஞ்சள் பூத்துதுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பூவை என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். மங்களத்தை குறிக்கும் மங்களமான பொருள் இந்த மஞ்சள் கிழங்குங்க. இங்கே பாருங்கள், தோட்டத்தில் நான் அது வந்து தரையில் வைக்கலை, ஏன்னா அது ரொம்ப களிப்பு மண். அதனால் நான் வந்து எல்லாமே அந்த கேன்லேயும் பேக்லேயும் தான் வச்சுருக்கேன். நிறைய தடவை வச்சுருக்கேன் மஞ்சள். ஆனால் எனக்கு இந்த வருஷம்தான் மஞ்சளில் பூ பூத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க, பாருங்களேன். வெள்ளை வெள்ளையே மஞ்சள் இந்த உச்சியில் இந்த வெள்ளை நிறத்தில் இருக்குது பாருங்கள். இதுதான் பச்சை நிறமாக மாறும் பாருங்கள். அப்படியே கீழே மாறிட்டு வருது. சிலது வந்து சிவப்பு ஊதால கூட இருக்கும்ன்றாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நீங்கள் யாராவது இப்படி பார்த்துருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரியும் வெள்ளை பச்சை, கீழே பாருங்களேன் மஞ்சள் நிறத்தில் அழகாக இருக்குது. இதோடைய இந்த மஞ்சள் பூ வந்து வெறும் அழகுக்கு மட்டும் இல்லைங்க, மருத்துவ குணம் கூட நிறைஞ்சி இருக்குது. சமையல்களில் இது முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த மஞ்சளுடைய பூக்களில் வந்து டர்பனாய்டுகள், குர்குமின், அப்புறம் வந்து பைட்டோகெமிக்கல்ஸ்லாம் இருக்குது. மருத்துவ குணம் நிறைஞ்சது. இந்த மஞ்சள் பூக்களில் இருக்க பல வேதிப்பொருட்கள் இருக்கின்றன. ஆன்டி ஆக்சிடென்ட், அப்புறம் வந்து அழற்சி எதிர்ப்பு பண்பு, அப்புறம் மேலும் வந்து இந்த புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள்லாம் நிறைஞ்சி இருக்குங்க. இதில் வந்து இந்த டர்பனாய்டு அப்படிங்கிறது இந்த மஞ்சளுக்கு வந்து நறுமணம், அப்புறம் அந்த மருத்துவ குணம் கொண்ட அந்த வேதிப்பொருள். இதில் வந்து பல வகையான நோய்களுக்கு எதிராக செயல்பாட்டை கொண்டு இருக்கிறது. அப்புறம் அது மட்டும் இல்லை, இதில் வந்து குர்குமின் சொன்னேன் இல்லையா, அந்த குர்குமின் வந்து இந்த மஞ்சளுக்கு மஞ்சள் நிறத்தை தருது. அது மட்டும் இல்லைங்க, மிகுந்த சக்தி கொண்ட, அதாவது அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்பு கொண்டு இருக்குது. அதனால தான் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடும் ஆற்றல் கொண்டு இருக்கிறது. இன்னும் ஏகப்பட்ட பைட்டோகெமிக்கல்ஸ் இருக்குங்க. இந்த மஞ்சள் செடி பூ சமையலில் வந்து அலங்காரத்துக்கு ரொம்ப பயன்படுது. அதே மாதிரி சில உணவுக்கு சுவை ப கூட்டுவதற்கு இது பயன்படுத்துது. முனி முக்கியமாக இந்த சாலட்டில் வந்து இதை அலங்காரம் செய்ய பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் வந்து இது இந்த உணவுகளுக்கு ஒரு மென்மையான சுவையை சேர்க்க இது பயன்படுது. சூப்லாம் செய்யும்போது இந்த மஞ்சள் பூக்களை வந்து சேர்த்து சமைக்கலாம், நல்லாயிருக்கும். அது சுவையே ஒரு அருமையாக இருக்கும். மஞ்சளுடைய பூக்களுக்கு கொஞ்சம் காரத்தன்மையும் இருக்குது. அதனால் நம்ம வந்து அதை சமையலில் வந்து ஒரு குறைஞ்ச அளவில் தான் நம்ம பயன்படுத்தணும். இந்த மஞ்சள் பூக்களை பிற நாடுகளில் கூட சமைக்கிறாங்க. அதை சேர்த்து வேக வச்சு கறியோடையோ அல்லது அவங்க சமைக்க சமையலில் இதை சேர்த்து வேக வச்சு சமைச்சு சாப்பிட்றாங்க. இந்த மஞ்சள் செடி ஒரு மீட்டர் உயரம் வர வளருங்க. இந்த இலைகளை பாருங்களேன், மாறி மாறி ரெண்டு வரிசையில் அமைஞ்சிருக்கு. மஞ்சள் செடியில் அந்த பூக்கிற பூ வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சது ரெண்டு வாரம் வரைக்குமாவது இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என்னோடய இந்த மஞ்சள் செடியில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் இருந்ததுன்னு இருந்தது. போதுமான தண்ணி அப்புறம் உரம் இதெல்லாம் இருந்தால் பூக்கள் வந்து நீண்ட காலம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இல்லை நிறைய பேர் இந்த மஞ்சள் வச்சுருப்பீங்க, அதில் பூக்கள் பூத்து எத்தனை நாள் இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பூக்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு அதை பறிக்கவே மனசு வரல. சரி எத்தனை நாள் தான் இருக்குது இருக்கட்டுமே அப்படின்னு விட்டுட்டேன். கிட்டத்தட்ட பன்னெண்டு நாளுக்கு மேலே இருந்தது. அப்புறம் எல்லாம் அப்படியே ஒரு ஒரு இதெல்லாம் வாடி அப்படியே விழ ஆரம்பிச்சிடுச்சு. திரும்ப வருமா என்னன்னு தெரியல. இந்த பூ வாடி விழுந்துட்டால் கூட அதை அகற்றிட்டோன்னா புதுசாக பூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் வந்து அந்த பூவை விழுந்து வாடிடுச்சு, அதை செடி அப்படியே வச்சுருக்கேன். திரும்ப பூக்குதான்னு பா. மஞ்சளில் பல வகை இருக்குது. நான் ஒவ்வொரு மஞ்சளுடைய பெயர், அதனுடைய மருத்துவ பண்பு, அதனுடைய குணம் எல்லாத்தையுமே ஒரு தனித்தனியாக ஒரு ஃபுல் வீடியோ க விரைவில் அப்லோட் செய்ய இருக்கேன். பூ எல்லா செடியிலையும் பூக்கலை. நான் கிட்டத்தட்ட இங்கே ஒரு ஐம்பது அறுபது செடி வச்சுருக்கேன். அதில் எனக்கு ஒரே ஒரு தொட்டியில் மட்டும்தாங்க பூ பூத்து இருந்தது. பச்சை மஞ்சளில் இருந்தும் அப்புறம் இந்த உலர்ந்த மஞ்சள் கிழங்குல இருந்து கூட எண்ணெய் எடுக்கிறாங்க. இந்த எண்ணெய் வந்து நச்சுக்களை தடை செய்கிற தன்மை கொண்டதுலேயே முதல் தரமான சிறந்த மஞ்சள் எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா கேரளாவில் ஆலப்புழா மாவட்டத்தில் விளையும் மஞ்சள். அதுக்கு பேர் வந்து ஆலப்புழை மஞ்சள்னே பேருங்க. ரொம்ப அருமையான, ஏன்னா நிறம், மணம், சுவையில் இதுக்கு நிகரானது எதுவும் இல்லை. அதனால் இது நம்பர் ஒன் இதில் இருக்குங்க.
அடுத்த தடவை மஞ்சளில் பூ பூத்துதுன்னா கண்டிப்பாக பூவை பறித்து அதை சூப்பில் போட்டு அதை கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுவேன். மஞ்சள் கிழங்கை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். மஞ்சளை எப்படி பக்குவப்படுத்தி பொடியாக்குறது அப்படின்னும், அப்புறம் அது பச்சை மஞ்சளை எப்படி நம்ம வந்து உடம்புல தேய்ச்சி குளிக்க எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் வீடியோ போட்டிருக்கேன். அது ஐ பட்டனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு சின்ன தொட்டியில் ஒரு அஞ்சாறு செடியாவது கண்டிப்பாக வளர்க்கலாங்க நம்முடைய தேவைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.